அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
எங்கே போயிட்டான் இந்த அரவிந்த்? ஆளை காணோம். ரூம்ல தான் இருப்பான்னு வந்து பார்த்தா ரூம்லையும் காணுமே. நம்மக்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகவும் மாட்டான். ஸ்டேஷனுக்கு சீக்கிரம் போகிற மாதிரி இருந்தால் சொல்லிட்டு தானே போயிருப்பான். எங்கே போயிருப்பான்? ஒருவேளை மாடியில் எதுவும் இருப்பானா? இவ்வளோ காலையில் எந்திரிக்க மாட்டானே. ஸ்டேஷன் போகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட சொல்லியிருப்பான். என்னது இது? ஒருவேளை மாடியில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அங்கே போய் பார்க்கலாம். என்ன நடக்குதுங்க? இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்கே படுத்திருக்காங்க? அதுவும் இப்படி. ஐயோ தப்பாச்சே, என்ன பண்ணுறான் இவன்? அரவிந்த், டேய் அரவிந்த், ஐஷுமா எந்திரிமா. என்னது இது? நம்ம ரூமுக்கே போகலையா? எங்க? நான் என்ன இவர் மேல படுத்து தூங்கிட்டு இருக்கேன்? அச்சச்சோ, யார் வந்திருக்கா? ஆண்டி, அது நீங்க இங்க?
ம் நாம் என்ன ரூம்க்கு போகவே இல்லையோ? நைட்டு இங்கேவா தூங்கணும்? அம்மா வேற வந்து நிற்கிறாங்க. அம்மா
அம்மா ஐஷு, ஒன்றும் இல்லைம்மா, ஏதாச்சும் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, அப்படியே தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீ போம்மா, நீ போய் குளிச்சுட்டு வா போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா. ஆ சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன். டேய்
அம்மா
என்னடா பண்ணுற? டேய் உங்கள் ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஞாபகம் இருக்கா இல்லையா? வந்து பார்த்தா என்ன மாதிரி வேற யாராச்சும் வந்து பார்த்துருந்தா என்னடா நடந்திருக்கும்? நீ என்னன்னா அவளை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருந்தடா, யாராச்சும் பார்த்தா என்னடா நினச்சிருப்பாங்க?
அம், அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைம்மா. நைட்டு அவள் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாளா, என் மேலே சாஞ்சு அப்படியே அழுதுகிட்டே இருந்தா, அப்படியே தூங்கிட்டா. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி அவளை ரூம்க்கு போய் படுக்க சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நான் எப்படி தூங்குனேன்னு எனக்கே தெரியலம்மா. இப்போ நீங்கள் வந்து எழுப்புனாதான் தெரியுதுமா. சாரிம்மா, நான் எதுவும் வேணும்னு பண்ணலை.
என்னடா சொல்கிற? அழுதுட்டு இருந்தாளா?
ஆமாம்மா, நைட் அவளுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல. தனியாக தான் உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்கா போல. நான் சும்மா அவளை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தா தனியாக உட்காந்துருந்தா. அவளுக்கு எப்படிம்மா அழுகிறப்ப ஆறுதல் கூட சொல்லாம போக முடியும்? அதுவும் என் மேலே சாஞ்சிட்டு ரொம்ப அழுதுட்டாமா. அதனால தான் சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆயிடுச்சு.
சரி சரிப்பா, ஆறுதல் சொன்னதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம், யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கப்பா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க இப்படி உட்காந்துட்டு இருந்தா யாரா இருந்தாலும் டக்குன்னு ஒரு மாதிரி தான் நினைப்பாங்க. அதனால தான்ப்பா சொன்னேன். சரி ஒன்றும் இல்லை, இந்தா காஃபி.
ஆ சரிம்மா, கொடுங்க.
சரிப்பா, இன்னைக்கு ஏதோ ஸ்டேஷனுக்கு சீக்கிரம் போகணும்னு சொல்லியிருந்தல்ல, அதனால தான் உன்னை எழுப்பலான்னு போய் பார்த்தேன். நீ எழுந்திரிச்சு போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வா, அதுக்குள்ளே டிஃபன் ரெடி ஆகிடும்பா.
ஆ சரிங்கம்மா.
என்ன பிள்ளைங்களோ, இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதாம்மா இருக்காங்க.
என்னப்பா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம்மா, இன்னைக்கு போய் ஜாயின் பண்ணணும் அதான்.
சரி சரிப்பா, இப்போதான்ப்பா நிம்மதியாக இருக்குது. இங்கேயே வந்துட்டல்ல, என் புள்ள டெய்லி நம்ம வீட்டிலேருந்தே போவான் வருவான்றதுக்கு நினைக்கிறப்பே சந்தோஷமாக இருக்குடாப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் நம்ம வீட்டிலே தானே இருக்க போகிற, சந்தோஷம்டா.
ஆமாம்மா. ராதிகா எங்கம்மா? வந்து என்னை எழுப்பி விட்டுட்டு போனா, அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லையே. கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காளோ?
ஆமாப்பா, உனக்கு மத்தியானத்துக்கும் சேர்த்தி சமைக்கணும்ல, அதனால தான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னான். தோசை ஊத்துறேன்னு போனா அதான் உனக்கு தான் ஊற்றிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், எடுத்துகிட்டு வருவாப்பா. ஏங்க இந்தாங்க தோசை சாப்பிடுங்க.
ஆமா, மத்தியானத்துக்கும் லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா என்ன?
ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகணும்ல, என்கிட்ட நைட்டு சொல்லிட்டு தானே படுத்தீங்க, அதான் எந்திரிச்சு ரெடி பண்ணிட்டேன்.
எதுக்கு இப்படி நீ பண்ணிட்டு இருக்க? மத்தியானம் லஞ்ச் தான் நான் ஆஃபீஸ் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன், எனக்காக நீ எந்திரிச்சு எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னனா இல்லையா? நைட் எவ்வளோ லேட்டா வந்து படுத்த, இதுல முகில் வேற நடுநடுவில் எழுந்து அழுதுகிட்டே இருந்தான். ஏன் அம்மு இப்படி பண்ணிட்டு இருக்க? நைட்டு சுத்தமா தூங்கவே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரையும். நீ தூங்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீன்னா உடம்பு என்னத்துக்காகும்?
என்னம்மா சொல்கிறான், நைட்டு தூங்கவே இல்லையா? பையன் அழுதுகிட்டே இருந்தானா என்ன? ஆமா அத்தை, என்னன்னு தெரியல, லைட்டாக அவனுக்கு ஜுரம் வந்துட்டே இருந்ததா, அதனால மருந்து கொடுத்து படுக்க வச்சேன். ஆனால் அவன் தூங்கவே இல்லை அத்தை. ஜுரம் வந்தால் எப்பயும் மேலே தானே அத்தை இருப்பான், அதனால நைட்டு ஃபுல்லாக லைட்டாக சினிங்கிட்டே இருந்தான், அதான் சரியாக தூங்க முடியல, அதான் சொல்கிறாரு. ம் அப்போ நீ சரியாக தூங்கவே இல்லை, ஏம்மா இப்படி பண்ணுற? அவன் தான் சொல்லியிருக்கான்ல ஆஃபீஸ் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு. நான் இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நாளையிலேருந்து சமைச்சு கொடுக்கலாம்ல, அதை விட்டுட்டு இன்றைக்கே செய்யணும்னு என்ன உனக்கு? சோ என்ன பொண்ணும். சரி எல்லாம் சமைச்சிட்டல்ல, கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கு. என்ன அத்தை நீங்கள், அவருக்கு தான் வெளியில் சாப்பாடுலாம் அவ்வளோ ஒத்துக்கவே ஒத்துக்காதுல்ல, அதனால தான் அத்தை. அதுவும் கேன்டீன் சாப்பாடு அவருக்கு சுத்தமாக ஒத்துக்காது, எனக்கு தெரியாதா? அதான் சிம்பிளாக தான் அத்தை செஞ்சுருக்கேன், சமைச்சு வச்சுட்டேன், பேக் பண்ணி வச்சுட்டேன். அவர் சாப்பிட்ட உடனே எடுத்துகிட்டு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் எனக்கு என்னத்த வேலை, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஷோ என்ன ராதிகா நீ, இதெல்லாம் எனக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒத்துக்காம இருந்ததெல்லாம் இப்பெல்லாம் நல்லாவே பழகிடுச்சுமா. ஏன்னா வெளியே போய் ஆறு ஏழு மாசம் இருந்ததுல நல்லா பழகிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பெல்லாம் என் பாடி எல்லாத்துக்கும் செட் ஆயிடுச்சு. ஸோ இனிமே முடியலன்னா அடிச்சு பருக்க எடுத்து செய்ய தேவையில்ல. ம்
சரிங்க, இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் சரியா? இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் பேசிட்டே இருந்த நேரத்தில் சாப்பிட்டே முடிச்சிருந்துருக்கலாம். தோசை சூடு ஆறிடுச்சு, சாப்பிடுங்க.
சரி சரி
சரிப்பா தம்பி, நீ சாப்பிட்டு கிளம்பு. ராதிகா நீயும் தம்பி கிளம்புனோடனே சாப்பிட்டு போய் கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குமா, எனக்கு மாத்திரை போட்டது கண்ணை இருட்டிட்டு வருது, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரிங்கம்மா, நீங்க போய் படுங்க, நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிட்டியாமு?
இல்லைங்க, இதோ தோசை ஊற்றி கொண்டு வரேன், நான் சாப்பிட்றேன், முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க.
இங்க பாரு, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காத, புரியுதா? இப்போ நான் கிளம்புனதுக்கு அப்புறம் சாப்பிட்டு போய் படுத்து தூங்குற. பையன் எந்திரிக்கிறான், எந்திரிச்சானா அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கோ. ம்
ம் சரிங்க.
அப்புறம் நான் இப்போ அவனை தொட்டு பார்த்துட்டு தான் வரேன். காய்ச்சல் எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் நேற்று ஃபுல்லாக காய்ச்சல் இருந்ததுக்கு ஏதோ ஒரு மாதிரி டயர்டாக இருப்பான்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு டைம் காலையில் ஒரு செட்டு மாத்திரை கொடுத்து மருந்து கொடுத்து தூங்க வை, சரியா? அவன் கொஞ்ச நேரம் தூங்குவான், அவன் பக்கத்திலே படுத்து நீயும் தூங்கமும், உடம்புக்கு எடுத்துக்காத.
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி அம்மு, டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
ஏய் டைம் ஆச்சுடி, கிளம்புறேன்னு சொல்கிறேன்.
அதான் நானும் சொல்கிறேனே, போயிட்டு வாங்க. அதையும் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஓ, லஞ்ச் பேக் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னல, அது கொண்டு வரல, அதனால தானே திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் போய் கார் ஓப்பன் பண்ணுங்க, அதுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன்.
ம் இவளுக்கு என்ன ஆச்சு? நான் தான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இவளுக்கு புரியுதா இல்லையா? எப்பவும் நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துருவா. இன்னைக்கு என்ன, ஒரு வேளை மறந்துட்டாலோ? இத்தனை நாள் வெளியில இருந்து ஒர்க் பண்ணனால மறந்துட்டான்னு நினைக்கிறேன். சரி நம்ம கிளம்பலாம்.
என்ன மாமா டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்து பார்த்துட்டே இருந்தா எப்படி? எந்திரிங்க.
ஆ ஆ கிளம்புறேன் அம்மு, பாய். ஆமாம், இவளுக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. இல்லைனா நான் பார்த்தும் அவ எனக்கு கொடுக்காம இருப்பாளா? சரி, ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், மறந்துட்டான்னு நினைக்கிறேன். எதுக்கு ஞாபகப்படுத்திட்டு? ஐயோ கார்த்திக், முடியலையே. எப்பவும் அவகிட்ட வாங்கிட்டு போயே பழகிட்டியேடா. இப்போ கொஞ்ச நாளாக அதை மிஸ் பண்ணியிருந்த, திரும்பியும் கிடைக்கும்னு பார்த்தா அவளா புரிஞ்சுட்டு தருவான்னு பார்த்தா தரமாட்டேன்றாளே. சரி நீ கிளம்பு.
என்ன மாமா நீங்கள், நான் எப்படி மறப்பேன்? ம், நான் போய் அவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவேனா? பாவம் ரொம்ப ஏங்குறாரே. சரி, இதுக்கு மேலேயும் இவரை கஷ்டப்படுத்தக்கூடாது. என்ன மாமா?
ஆ ஒன்றும் இல்லை அம்மு, கிளம்புறேன்.
ஏங்க கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் திரும்புவீங்களோ? ஒரு நிமிஷம் திரும்புங்க.
ம் சொல்லுடி.
மாமா என்ன பாருங்க.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை
இப்போ கிளம்புறீங்களா?
ம் கிளம்பிட்டேன்டா அம்மு.
போலவே.
அதானே என் கருவாயா, வர வர நீ ரொம்ப சேட்டை பிடிச்சவனா இருக்க. எப்படி இருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ எனக்கு எல்லாம் மறந்துருச்சுன்னு நினச்சி தானே அப்படியே சோகமாக சார் மூஞ்சி வச்சு உட்காந்துட்டு இருந்தீங்க. இப்போ கொடுத்த உடனே ஜாலியாக கிளம்ப ரெடி ஆயாச்சு. ம்
ஆமாடி செல்லம். அப்புறம் எப்பவும் மாமா உன்கிட்ட ஆசையாக கேட்கறது திடீர்னு கொடுக்காம இருந்தா கஷ்டமா இருக்காதா சொல்லு? அதான் நீ மறந்துட்டியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, என் பொண்டாட்டி எதுவும் மறக்காம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்காளே, அது வரையும் ஹாப்பி தான். சரி செல்லம், போயிட்டு வரேன், பாய்.
சரி மாமா, போயிட்டு வாங்க.
என்னாச்சு டாடி? என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, சரின்னு வந்தேன். பார்த்தா ரொம்ப நேரமாக என்னை பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்க. என்னாச்சு?
அது ஐஷுமா, நீ அப்பா என்னடா இப்படிலாம் கேட்குறாங்களேன்னு கோவப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது. அப்பனா டேடி கேட்குறேன்.
என்ன டாடி, உங்கள் மேலே நான் என்னைக்காச்சும் கோவப்பட்டிருக்கேனா? நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்? சொல்லுங்க டாடி.
ஸோ என்னன்னே தெரியல, என்னால் இன்னைக்கு வேலையில் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. நேற்று வேற ஐஷு அழுதுலேருந்து அதே என் மைண்டில் ஓடிட்டே இருக்கு. வந்ததுலேருந்து அவளை பார்க்கவும் இல்லை. ம் போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ வேலைக்கே போகவே தோண மாட்டேங்குது. சரி, இங்கே இருந்து என்ன பண்ணுறது? போய் அவளை பார்த்துட்டு வந்தாலாச்சும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபைல் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். ம் சரி, போய் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லடா ஐஷு, டேடி கிட்ட ஏதாச்சும் உனக்கு சொல்லணுமா?
எனக்கு என்ன டாடி சொல்லணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏண்டாமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் தானேடா?
என்ன டாடி திடீர்னு இப்படியெல்லாம் கேட்குறீங்க? இருக்கிறதுலே நீங்கள் தான் பெஸ்ட் டாடி தெரியுமா? உங்களை தவிர வேற யாரும் என்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்கவே முடியாது டாடி.
அப்புறம் ஏன்டா தங்கம் நைட்டு உங்க அம்மாவை நினைச்சு அப்படியே அழுதுட்டு இருந்த? நீ அழுறது பாக்குறப்ப எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமாடா?
டாடி.
ஆமாடா தங்கம், நைட்டு உன்கிட்ட பேசலான்னு வந்தேன். பார்த்தா நீ அழுதுட்டு மாப்பிள்ளை தோள் மேல சாஞ்சு அழுதுகிட்டு இருந்த. அந்த நேரத்துல உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான்டா வந்துட்டேன். அப்பா உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா அம்மாவோட பாசத்தை என்னால உனக்கு கொடுக்க முடியலல்ல, அதனால தானடா தங்கம் அழுத.
என்ன டாடி இப்படிலாம் பேசுகிறீங்க? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை டாடி. எனக்கு அம்மா இல்லாத குறையே தெரியாமல் தானே நீங்கள் வளர்த்தீங்க. ஆனால் மேரேஜ் நடக்கிறப்ப நீங்களும் அம்மாவும் சேர்ந்து இருக்கணும்னு தோணிட்டே இருக்கு டாடி. என்னன்னு தெரியல, எல்லா பொண்ணுங்களுக்குமே இந்த மாதிரி தான் இருக்குமா, இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. ஒரு பக்கம் உங்களை விட்டுட்டு போகணும்னு ஒரு பக்கம் பதட்டமாகவும் கஷ்டமாகவும் இருக்கு டாடி. இன்னொரு பக்கம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல டாடி.
தங்கம், நான் உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அம்மா ஸ்டார் மாதிரி இருந்து உன்னை மேல இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. உனக்கு ஒரு கஷ்டம் வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த கஷ்டத்தை போக்கிடுவாங்கன்னு நான் உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். சாமியா நின்று உன்னை அவங்கள பார்த்துட்டே இருப்பாங்கடா. அவங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும், அவங்களோட பாசமும் உனக்கு எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும், சரியா? அதனால அம்மாவை நினைச்சு இதுக்கப்புறம் எப்பவும் நீ ஃபீல் பண்ணவே கூடாது. அம்மா மாதிரி பாத்துக்கிற உனக்கு ஒரு மாமியார் கிடைச்சிருக்காங்க. அதுக்கு மேல மாப்பிள்ளை எவ்வளவு தங்கமான மனுஷனா இருக்காரு. உன்னை தங்க கண்டிப்பா நல்லா பார்த்துப்பாருடா. உன்னை எப்படி தாங்குவாருன்னு பாரேன்.
<laughs> எனக்கு தெரியும் டாடி, அவர் கண்டிப்பாக உங்கள் அளவு என்னை நல்லா பார்த்துப்பாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு டாடி.
சரிடா தங்கம், இன்னொரு விஷயம் உனக்கு சொல்லணும்னு தான் கூப்பிட்டேன்.
என்ன டாடி?
என் தங்கத்துக்கு கார்னா எவ்வளவு பிடிக்கும். அதனால உனக்கு எந்த கார் வேணுமோ அந்த காரை நீ புக் பண்ணணும், சரியா? உன் கல்யாணத்துக்கு இந்த டேடி ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு பாக்குறேன்.
என்ன டாடி சொல்கிறீங்க? காரா?
என்ன ஐஷு, உனக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும்ல, என்னன்னா திடீர்னு காரான்னு கேட்குற? நான் கூட இந்த விஷயத்த சொன்ன உடனே துள்ளி குதிச்சுட்டு என் புள்ள காரை செலக்ட் பண்ணுவான்னு பார்த்தேன். இப்போ என்னன்னா ஃபீல் பண்ற மாதிரியே தெரியுதே. என்ன இவரு கார்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன பண்றதுப்பா? நம்ம வீட்டில் கார் இருக்கு, போதாதா? ஒருவேளை ஐஷு செலக்ட் பண்ணிடுவாளோ?
டாடி, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுடா.
டாடி, எனக்கு கார்லாம் எதுவும் வேண்டாம் டாடி.
ஐஷு என்னடா சொல்ற? ஏன் வேண்டான்னு சொல்ற?
இல்லை டாடி, அரவிந்துக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பிடிக்காது. அவர் எந்த வரதட்சணையும் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு டாடி. ஒரு சின்ன விஷயம் கூட அவர் அவராக எனக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு. நான் இப்போ சொன்னாலும் அவர் ஒத்துக்க மாட்டார் டாடி. கண்டிப்பாக அவருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. உங்களுக்கே தெரியும்ல, அவங்க வீட்லேயும் கார் இருக்கு டாடி. அதனால் எதுக்கு நீங்கள் கார்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஏதாச்சும் மனஸ்தாபம் மாதிரி ஆகிடும் டாடி. அவர் வேண்டான்னு தான் நினைப்பாரு.
என்ன ஐஷு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? நீ எனக்கு ஒரே ஒரு பொண்ணுடா, உனக்கு தானே எல்லாமே. உனக்காக டேடி இது செய்யணும் அது செய்யணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கேன்னு தெரியுமா? அதுல ஒரு சின்ன விஷயம் தான் இந்த காரு, அது கூட வேண்டான்னு சொன்னா எப்படிடா? உனக்கு தானே டேடி எல்லாமே சேர்த்து வச்சிருக்கேன். கண்டிப்பா டேடிக்கு உனக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசை இருக்காதா?
எனக்கு எல்லாம் புரியுது டாடி, எனக்கு உங்கள் பாசமும் தெரியுது. இப்போவே செஞ்சாதானா டாடி? இதுக்கப்புறம் எல்லா டைமும் நீங்கள் செய்ய தானே போகிறீங்க. வேண்டாம் டாடி, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அவருக்கு பிடிக்காது டாடி.
இங்க பாரு ஐஷு, நான் உனக்காக செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, புரியுதா? நீ என் பொண்ணு, உனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தோணுதோ நான் செய்வேன். நான் இப்போ உனக்கு கார் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நீ மாப்பிள்ளை கிட்ட பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணுங்க.
டாடி
நான் சொல்லிட்டேன் ஐஷு, ப்ளீஸ்மா, இதுலலாம் தடை சொல்லாதீங்க.
சரிங்க டாடி, நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன். ஆனால் அவர் ஒத்துக்கலைன்னா கம்பல் பண்ணாதீங்க டாடி, ப்ளீஸ்.
அது அப்புறம் பாத்துக்கலாம்.
ம் சரிங்க டாடி, நீங்கள் படுங்க, நானும் ரூமுக்கு போகிறேன்.
ம் சரிடா, போ.
என்னக்கா அதிசயமாக இருக்கு, என்னெல்லாம் பார்க்க வந்திருக்கீங்க? என்னம்மா அனு, உன்னெல்லாம் பார்க்காம நான் இருப்பேனா என்ன? உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா, அதான் வந்தேன். உனக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கோ, பிஸியாக இருக்கியா? கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீன்னா என்கிட்ட பேச முடியுமாடா? என்னக்கா இப்படிலாம் சொல்கிறீங்க? சொல்லுங்கள், இப்போ நான் ஃப்ரீ தான்க்கா, சொல்லுங்கள். அது அ- அனு, நேற்று உனக்கும் அர்ஜுனுக்கும் எதுவும் சண்டைலாம் நடக்கலல்ல? எங்களுக்குள்ளே எதுக்குக்கா சண்டை வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைம்மா, நேற்று ஹாலில் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு.
எனக்கு புரியுது, அத்தை மேலே தான் தப்பு. இருந்தாலும் அர்ஜுனும் கோவத்தில் வார்த்தையை விட்டுட்டு வந்துட்டான். அவன் இருந்த கோவத்துக்கு நேற்று ரூமில் வந்து உன்கிட்ட தான் சண்டை போடுவான்னு நினச்சிட்டே இருந்தேம்மா. நேற்றே கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் நேற்று உன்னை பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்ததா கேட்டு இன்னும் கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான்டா அவன்கிட்ட எதுவுமே கேட்கல. இப்போது ஓகே தானே எல்லாம்? அக்கா, நேற்று அவர் கோவமாக இருந்தது உண்மைதான்க்கா. வந்து என்கிட்டயும் கொஞ்சம் கோவமாக தான் பேசினாரு. மற்றபடி கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிட்டாருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, நைட்டும் அவன் சாப்பிட வரவே இல்லைனு அதான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அவர் சாப்பிட்டாரு. நைட்டு நான் அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தேன். ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் நான் கொண்டு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாருக்கா. அப்படியா? அப்பனா சரிம்மா. பாவம் அவன் இருக்கிற கோவத்தில் அவன் ஏன் சாப்பாட்டு மேலே கோவத்தை காட்டுறானோன்னு தோணிட்டே இருந்துச்சு. பரவாயில்ல, நீ எப்படியோ சாப்பிட வச்சுட்ட. ம் சரிடா. இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடியுமான்னு எனக்கு தெரியல அனு. அத்தை எப்போ உன்னை ஏற்றுக்கிறாங்களோ அப்போ தான் இந்த பிரச்சனை எல்லாமே முடியும். அத்தை ஏன் அவங்க இவ்வளோ அடமண்ட்டாக இருக்காங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல அனு. சரி பார்க்கலாம், போக போக எல்லாம் சரியாயிடும். சரியா? நீ அதை பற்றி எதுவும் மனசில் வச்சுக்காத. சேச்சா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. அத்தை தானே, அவங்க திட்டுறதெல்லாம் நான் எப்படி பெருசாக எடுத்துப்பேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சரிடா அனு, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? சரி, சரிம்மா, நீ வேலையை பாரு, நான் கிளம்புறேன். சரிங்கக்கா.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு சார். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா அர்ஜுன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களோட மேரேஜ் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன சார் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
ம், அது ஒன்றும் இல்லைப்பா அர்ஜுன், எனக்கு ஒரு ஃபேவர். அதான்.
அட என்ன சார் சொல்லுங்க. நீங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணாவே நான் செஞ்சிருவேன். என்ன சார் இப்படிலாம் கேட்குறீங்க? நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா? என்ன வேணும் சார் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு என்ன என் பொண்ணை பத்தி சொல்லியிருக்கேன்லப்பா, அவ கூட ஸ்டேட்ஸ்ல படிக்கிறான்னு.
ஆமா சார் சொல்லியிருக்கீங்க, பட் அவங்க நேம்லாம் எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஆமாப்பா, அவ பேரு கரிஷ்மா. அவளை பத்தி தான்ப்பா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அவங்கள பத்தி என்கிட்ட பேசணுமா? என்னாச்சு சார், ஏதாச்சும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களோ? மேரேஜ்க்கு இன்வைட் பண்றதுக்காக கால் பண்ணீங்களா?
இல்லப்பா அர்ஜுன், அவ மேரேஜ் பண்ணிக்க சொன்னா இப்போதைக்கு யாரையும் பண்ணிக்க மாட்டேன். நான் நினைக்கிற மாதிரி குவாலிட்டியில எந்த பையனும் பார்க்கல. நான் பார்த்ததுக்கு அப்புறம் சொல்றேன், அவங்கள பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு இருக்காப்பா. அவ இப்போதைக்கு மேரேஜ் ஒத்துக்க மாட்டேன்றா. ஒன்றும் இல்லப்பா, ஆஹ் நீ இருக்க பிரான்ச்ல தான் அவருக்கு அவளுக்கு ஒர்க் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அவ ஸ்டேட்ஸ்லேருந்து இங்கே வந்துட்டாப்பா. இனிமே இங்கே இருக்கிற மாதிரி ஐடியான்னு சொன்னா. பட் அவளுக்கு ஏதாச்சும் ஜாப் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால இப்போ நீங்க ஒர்க் பண்ற பிரான்ச்ல தான் அவளுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதான் கொஞ்சம் அங்க யாரையுமே அவளுக்கு தெரியாது இல்லப்பா. அதான் என்னன்னா நீ கொஞ்சம் பார்த்துக்க முடியுமான்னு கேட்கலான்னு தான்ப்பா.
அட இதுல என்ன சார் இருக்கு? இதுக்கா இவ்வளோ தயங்குனீங்க? ம், இங்க வந்து வர சொல்லுங்க சார், நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதெல்லாம் நீ பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும்பா. புது இடம் பத்தியாப்பா, அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, எங்கேயும் வெளியே தங்கி பழக்கமும் இல்லை. அதான் உங்க வீட்லயே கொஞ்சம் தங்க வச்சுக்க முடியுமாப்பா?
அப்படியா? ஆம், சரிங்க சார், நான் அண்ணா கிட்ட பேசிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணட்டுமா?
ஆ ஓகேப்பா.
ம் சரிங்க சார். என்ன இவரு நமக்கு கால் பண்ணி நம்ம வீட்டில் தங்க வைக்க சொல்றதுக்கு கேட்குறாரு. அண்ணா போய் எப்படி ஒத்துப்பாரு? எனக்கு அவர் மேனேஜராக இருந்திருக்காரு, நல்ல மனுஷன்தான். இருந்தாலும் இது அண்ணா ஒத்துப்பாரா? எதுவும் சரியாவே படலை, என்னவா இருக்கும்னு தெரியல. சரி, முதல்ல இதை பற்றி அனு கிட்ட பேசுவோம். அவ என்ன சொல்றாளோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணா கிட்ட பேசிக்கலாம்.